வந்து ராஜவசிய குழம்பும் அந்த 108 மூலிகை 138 மூலிகை இது வாங்கியிருக்கேன் மேடம்.
ம். 138 மூலிகை. ஓகே, ஓகே. சரி, சரி.
அதுபோக இந்த மோதிரம் ரொம்ப நாள் தேடிக்கிட்டு இருந்தேன், எனக்கு எங்கேயும் கிடைக்கல, இங்கே கிடைச்சிது,
ஓகே, ஓகே. ம்.
38 மூலிகையில ஒருத்தவங்க வீட்டுல விளக்கு ஏத்திட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வீட்டு தீப சுடரொளியில
வாங்கிட்டேன் மேடம்.
ம்.
அந்த குலதெய்வமும் அவங்க வீட்டுல வாழ்ந்து சித்தி அடைஞ்ச மூதாதையரோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைச்சிரும்.
ம்.
எதனால? அது மட்டும் இல்ல, அவரோட வீட்டுக்கு வெளியில தான் வந்து பாத்தீங்கன்னா தெய்வங்கள் நிற்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
இது எப்படி நான் நம்புறது அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு பெருமாளை அழைக்கும் போது பாத்தீங்கன்னா வெளியில இருந்து கற்பூரம் வச்சு கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி உள்ள அழைச்சுதான் வந்து தழுவ போடுவாங்க. ஆனா இந்த ராஜ வசிய குடும்பம் ஒருத்தவங்க ட்ரெஸ்ல அண்டராம்ல பூசிட்டு போனாங்கன்னா இதோட வாசனை ஆப்போசிட் பர்சனை நமக்கு சாதகமா மாத்திடும்.
SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில ஒரு நியூ கஸ்டமர் ஒருத்தங்க வந்திருக்காங்க. அவங்க யாருன்னு சந்திச்சிடலாம். அவங்க என்ன பொருள் வாங்கியிருக்காங்க, அதனுடைய தன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
உங்க பேரு சார்?
சரவணன் மேடம்.
சரவணன். நீங்க சென்னை தான்?
சென்னை தான் மேடம்.
ஓகே. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா நீங்க?
ஃபஸ்ட் டைம் வரேன் மேடம். நமக்கு தெரிஞ்சவங்க வந்து இங்கே வந்து வாங்கியிருக்காங்க, நல்லா பலன் அடிச்சிருக்காங்க.
ஓகே, ஓகே.
நான் உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், ரெகுலராக வீடியோ பார்த்து ஃபாலோ பண்ணியிருக்கேன்.
ஓ, சூப்பர். ம், ம்.
அதனால் சரி நம்மளும் போய் என்னென்னு பார்க்கலாமேன்னு வந்தேன் மேடம்.
Okay, okay. என்ன வாங்குனீங்க?
இங்கே வந்து ராஜவசிய குழம்பும் அந்த 108 மூலிகை 138 மூலிகை இது வாங்கியிருக்கேன் மேடம்.
ம். 138 மூலிகை. ஓகே, ஓகே. சரி, சரி.
அதுபோக இந்த மோதிரம் ரொம்ப நாள் தேடிக்கிட்டு இருந்தேன், எனக்கு எங்கேயும் கிடைக்கல, இங்கே கிடைச்சிது, வாங்கிட்டேன் மேடம்.
ஓகே, ஓகே. ம், ம். சூப்பர், சூப்பர். நல்ல விஷயம். இவங்க வந்து 3 ப்ராடக்ட் வாங்கியிருக்காங்க ஜி. 138 மூலிகை அதனுடைய பயன் என்ன? அதே மாதிரி ராஜவசிய குழம்பு வாங்கியிருக்கேன்னு சொன்னாங்க. அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதனுடைய பலன் என்ன?
இப்போ 138 மூலிகையை பொறுத்த வரைக்கும்க்கா, நம்ம வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு சுவாமிக்காக நம்ம நெய் தீபம் ஏற்றுவோம், 5 விலை எண்ணெய் கலந்ததுன்னு சொல்லுவாங்க, நல்லெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ ஒவ்வொரு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பலன் உண்டு.
ம்.
138 மூலிகையில ஒருத்தவங்க வீட்டில் விளக்கு ஏற்றிட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வீட்டு தீப சுடரொளியில அந்த குலதெய்வமும் அவங்க வீட்டில் வாழ்ந்து சித்தி அடைஞ்ச மூதாதையரோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைச்சிரும்.
ம். ம்.
எதனால? அது மட்டும் இல்லை, சண்டி ஹோமம் பண்ண பலனும் பிரத்யங்கராதேவிக்கு வரமிளகா அள்ளி கொட்டி ஹோமம் பண்ணா அந்த பலன் எப்படி கிடைக்குமோ அந்த பலன் முழுமையா கிடைச்சிரும்.
ம்.
இது எப்படின்னா 48 நாள் இடைவிடாது ஏத்துறதுனால.
ஏத்தணும். ஓகே.
இப்ப நடுவுல கேப் விடுறாங்கனாலும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வீட்டுல 48 நாள் இந்த 138 மூலிகைனால விளக்கேத்திட்டாங்கன்னா நல்ல மாற்றம் இருக்கும்.
ம். ம். ம்.
அது மட்டும் கிடையாது, இப்ப இந்த விளக்கு பேர்ன் ஆயிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த எண்ணெய் சூடா இருக்கும் இல்லைங்களா, அப்ப அந்த எண்ணெயை தொட்டு நமக்கு தலைவலிக்குது இல்ல உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த இடத்துல அபயதலை தேய்ச்சோம்னா அதையும் சரி பண்ண கொடுக்கக்கூடிய ஆற்றல் அதுல இருக்கு.
ம். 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 ஓ, அந்த ஆயில்ல.
ஸோ அடிபட்டு பிரிஞ்சே போனாலும் இந்த ஆயில் வச்சு தேய்ச்சோம்னா அந்த கூடக்கூடிய சக்தி வந்து அதுல இருக்கு. இப்போ நம்மளோட வீட்டுக்கு வெளியில தான் வந்து பாத்தீங்கன்னா தெய்வங்கள் நிற்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
இது எப்படி நான் நம்புறது அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு பெருமாளை அழைக்கும் போது பாத்தீங்கன்னா வெளியில இருந்து கற்பூரம் வச்சு கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி உள்ள அழைச்சுதான் வந்து தழுவ போடுவாங்க. அதே கிருஷ்ணனோட பாதத்தை வெளியில இருந்து உள்ள வச்சு கிருஷ்ணன் என் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படிதான், ஏற்கனவே வீட்டுலதான் இருக்கிறாருன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, கிருஷ்ணன் என் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம். இருந்தாலும் ஆமா, ஆமா.
ஸோ அதனாலதான் காளி பாதம், அதே மாதிரி கிரகலட்சுமி, இந்த மாதிரி அம்பாலெல்லாம் வெளியே வைக்கிறது.
ம். ம்.
ஸோ அந்த தெய்வம் நம்ம வீட்டுக்கு வாழ, நம்ம வீட்டை கூப்பிட்ட நிமிஷம் வர்றதுக்கு இந்த 138 மூலிகை வந்து பயனுள்ளதா இருக்கும். எந்த மாதிரி தடையா இருந்தாலும் எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் உடச்சி தவிடுபடி ஆகக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மூலிகைக்கு உண்டு.
ம்.
அதுக்கடுத்து வாங்கின பொருள் ரெண்டாவது பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ராஜவசிய குழம்பு.
ம்.
ஒவ்வொரு தெய்வத்துக்குரிய மூலிகையிலிருந்து எடுக்கக்கூடிய சாரத்துல அந்தந்த தெய்வத்துக்குரிய மந்திரத்தை சொல்லி சித்தி பண்ணி வசிய மந்திரத்தையும் ஐஸ்வர்ய மந்திரத்தையும் ஜெயிச்சிருப்பாங்க.
ம்.
இப்ப ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு வசியம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வசியம்னா ட்ரஸ்ட்னு பேரு.
ம்.
இப்ப நம்ம உழைக்கிறோம், நம்ம 4 பேர்கிட்ட பேசுறோம், நம்ம 4 பேர்கிட்ட நம்ம ஏதோ ஒரு லோன் விஷயமா நம்ம அணுகிறோம் அப்படின்னும் பொழுது, இப்போ ஒரு எடுத்துக்காட்டு ஒரு பேங்க்குக்கு போறோம், சார் எனக்கு லோன் வேணும் அப்படின்னு கேட்குறோம், இந்தந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வாங்கன்றாங்க, போய் கொடுக்குறோம், ஓகே அடுத்த ஒரு 10 டேஸ்ல உங்களுக்கு வந்துடும்னா அது ஓகே.
ம். ம்.
இல்ல இது இல்ல, இது சரியில்லை, அது சரியில்லை, இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படி இப்படின்னு நாள் கடந்துக்கிட்டே போனோம்னா நமக்கும் அது மேல இருக்கிற ஆர்வம் போயிட்டா நமக்கும் அந்த இது இருக்காது. அதே மாதிரி ஒரு இடத்துல வேலை கேட்டு போறோம், இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த வேலை இல்லைன்னு தான் அர்த்தம். இல்லை இன்னொருத்தரை பார்த்து வச்சிருக்காங்க, நம்மளை வந்து ஒரு ஆப்ஷனலா வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா இந்த ராஜ வசிய குடும்பம் ஒருத்தங்க ட்ரெஸ்ல அண்டராம்ல பூசிட்டு போனாங்கன்னா இதோட வாசனை ஆப்போசிட் பர்சனை நமக்கு சாதகமா மாத்திடும். ஸோ போற காரியத்தை எளிதில் முடிச்சுட்டு வரலாம்.
ம்.
இப்போ ஒரு கோவிலுக்கு போகும்பொழுது, இப்போ விநாயகர் கோயிலுக்கு போறோம், அங்க அருகம்புள்ள விநாயகரை சாத்தி வழிபாடு பண்றோம், ஒரு துளசியை சாத்தி பெருமாளை வழிபாடு பண்றோம், ஒரு வில்வத்தை சாத்தி சிவனுக்கு வழிபாடு பண்றோம்.
ம்.
அப்போ அந்தந்த தெய்வத்துக்கு அந்தந்த பொருட்கள்னு இருக்கு இல்லையா, அதுல வரக்கூடிய மூலிகையில இருந்து எடுக்கிற சாரம்ன்றாலும் ரொம்ப வீரியமா இருக்கும் இதோட தன்மை.
சூப்பர்.
மூணாவது பொருள் வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டத்துக்கு போகும்.
ம்.
இப்போ அதிர்ஷ்டக்காரம்பா இப்பதான் கல்யாணம் ஆச்சு, குழந்தை பிறந்துச்சு, வீடு கட்டினா, காரை வாங்கினா, யோகாக்காரன் யோகம் யோகம்ன்றாங்களே, அந்த யோகம்ன்றது எப்படி நமக்கு வரும்னா அது வந்து அதிர்ஷ்டத்துக்கு தான், நம்ம தான் அதை இழுக்கணும்.
ம். ம்.
அப்ப இழுக்கணும்னா எல்லாருக்குமே பிடிச்சது வந்து லக்ஷ்மி தான்.
ம்.
ஏன்னா அந்த காலத்துல குணத்துக்கு மரியாதை, இந்த காலத்துல பணத்துக்கு மரியாதை. பணம் சம்பாதிக்கிறதுக்காக பல வழிகள்ல நம்ம எல்லாம் உருள்றோம், பிறல்றோம், ஓடுறோம், ஓடியாரோம், என்ன பண்ணணும், எதை பண்ணா நம்ம வாழ்க்கையில சரியாகணும், எதை தின்னா பித்தா தெரியும்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம்.
பித்தந்தலையும். ஆமா, ஆமா.
மகாலட்சுமியோட வாகனம் வந்து ஆந்தை.
ம். ம்.
அதோட தன்மையே இரவுல விழிக்கிறது, பகல்ல உறங்குறது. இப்போ என்னோட வேலை வந்து ஒரு கம்பெனில செக்யூரிட்டின்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அப்போ நான் நைட்டு ஃபுல்லா கண் விழிச்சிருக்கணும், காலையில என் வீட்டுல போய் தூங்கிட்டு இருப்பேன்.
ம். தூங்கணும். ஆமா, ஆமா.
அதே மாதிரிதான் அந்த பறவை இனத்தோட குணமே நைட்டு ஃபுல்லா முழிச்சிட்டு இருக்கோம், காலைல ஆனா தூங்கிட்டு இருக்கோம், அதை மாற்ற முடியாது.
ம்.
அப்போ லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டுக்கு வரணும்னா அந்த லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு இருக்குது. அதை வந்து நம்ம முறையா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், இப்போ ஒரு 15,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், அந்த 15,000 ரூபாயில ஒரு 2,000 ரூபாவோ இல்லை 1,000 ரூபாவோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல நான் போட்டேன், மீதியெல்லாம் என் வீட்டுக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் ஒரு லம்சம் அமௌண்ட் வருது. அப்போ இதை பண்ணணுன்ற எண்ணம் எனக்குள்ள உதயமானோம்னா அந்த லக்ஷ்மி தேவியோட அனுகிரகம் வேணும், சரஸ்வதியோட அனுகிரகம் வேணும்.
ம். ம். அருள் வேணும். ம். உண்ம, உண்ம.
அப்போ இந்த ஆந்த மோதிரம் இன்க்ளூடிங் நான் உள்பட போட்டு நான் நல்ல மாற்றத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமே அதை சஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சேன். ஆந்தை வந்து தன்னோட கண்ணை 360 கோணல்ல ரொட்டேட் பண்ணும். அது வேட்டையாடுறது இரவு நேரம்னும் பொழுது இரவு ரொம்ப நிசப்தமா இருக்கும். காலையிலன்னா நிறைய சத்தங்கள் கேட்கும். ஆனா இரவுல ரொம்ப நிசப்தமா இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அது வேட்டையாடுறது வேட்டை விலங்குக்கே தெரியாது, அவ்வளோ வேகமா பறந்து வரும். அது மாதிரி நம்ம அசுரத்தனமா நம்ம வளர்ச்சி வந்தாலும் அது மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது. ஸோ என்னப்பா இவன் நம்மளும் அதே தான் படிச்சோம், நம்மளும் அதே பிசினஸ் தான் அந்த திஷ்டியே வராது.
ம். கண் திருஷ்டி ஆயிடும் அப்புறம். ம்.
யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாது, நமக்கு வந்து பகுத்தறிவு பிரிச்சு பார்க்கக்கூடிய தன்மை வந்துடும்.
கேட்கக்கூடாது. ம். ம்.
ஸோ சொல்றவங்க இது நமக்கு ரொம்ப பிடித்தமானவங்க சொல்றாங்க, சரி யோசிச்சு பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து இந்த இதுல வரும். அடுத்த விஷயம் மறதி. இந்த மறதி வந்து ரொம்ப கொடியமான ஒரு வியாதி அது.
ம். ம்.
ஸோ பசங்க படிக்கிறாங்கன்னா இந்த ஆந்தையை வந்து பார்க்க சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம கையில இருக்கும் பொழுது நம்ம எந்த பொருளை எங்க வச்சோம், யார்கிட்ட என்ன பேசணும், எவ்வளவு ரூபாய் கொடுத்தோம், எல்லாமே இது நம்ம மைண்ட்ல ஸ்டோர் ஆகிடும்.
ம். ம். ம்.
எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவங்கள பார்த்தாலும் நீங்க தானே அன்னைக்கு வந்தீங்களே, நான் பார்த்தேன், உங்களை பார்த்து ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே இருக்கிறேப்பா, ஞாபகம் இருக்கே அப்படின்னு பேசக்கூடிய ஆற்றல் இந்த ஆந்த மோதிரத்துக்கு உண்டு.
ஞாபகத்துல இருக்கும். ம். உண்டு. Super, super. இப்போ நீங்க இந்த 3 ப்ராடக்ட் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் மேடம்.
இதை வந்து ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன், அந்த மோதிரத்தை இங்க கிடைச்சதுன்னு சொன்னீங்க.
ஆ ஆமாம்.
இதனுடைய தன்மை இவ்வளோ சொல்றாரே அவரு, அது தன்மை ஃபுல்லா உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரியுமா? தெரிஞ்சுதான் நீங்க தேடினீங்களா?
யூடியூப்பில் இவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு மேடம், பார்த்துருக்கேன்.
அதை பார்த்துருக்கீங்க.
ஆமாம் மேடம்.
ஓகே. சிருஷ்டி ஒளியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னாலே ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு. அந்த தன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருளை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது அதனுடைய முழு பலனை வந்து நம்ம அனுபவிக்க முடியும். ஸோ இவங்க சார் சொன்னாங்க, ஏற்கனவே சார் சொன்னதை நான் பார்த்துருக்கேன், இதுல யூடியூப் பார்த்துட்டு தான் நான் வந்தேன், என்னோட தெரிஞ்சவங்களும் எனக்கு இந்த கடையை வந்து இந்த கடைக்கு போங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எந்த ஒரு பொருள் நீங்க வாங்குறதா இருந்தாலும் எங்க வாங்குறதா இருந்தாலும் அந்த பொருளோட தன்மை என்ன, அதை பூஜை பண்ணி தான் தராங்களா, அந்த பொருளை நம்ம பயன்படுத்துறதால என்னென்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதுதான் SRISHTI OLI. ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கும் Interview கொடுத்ததுக்கும்.
ம், நன்றி madam.
Thank you so much.
Thank you madam.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.